நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை க மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீணாவோட ஃபோனை எடுத்து நம்மளோட துர்கா வீணாவோட வாய்ஸில் போ பேசி நம்மளோட நம்போதிரியை வர வச்சுட்டாங்க வீட்டுக்கு. அவங்க வந்து சில விஷயமெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்லும்போது அந்த வாய்ஸை கட் பண்ணிட்டாங்க. அதனால் என்ன ஏதுன்னு தெரியலிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் வீணாவை பிடிச்சிட்டு மாமியார் ரெண்டு பேரும் பிடிச்சி நோண்டிட்டு இருந்தாங்க. நீ தானே வர வச்ச, எதுக்காக வர வச்சு, எதுக்காக வர வச்சுட்டு. அப்போ நம்மளோட ஆவடி எப்படின்னு கொஞ்சம் டெக்னிக்கலாக யோசிச்சு போகிறேன், இல்லை பார்த்துருப்பாரு என்னன்னு தெரியலிங்க. நம்மளோட துர்கா வீணாவோட வாய்ஸில் எடுத்து வீணாவோட ஃபோனை எடுத்து பேசி வந்து பார்த்துருப்பாரு என்னன்னு தெரியலிங்க. ஆனால் வந்து வீணா தான் பேசியிருக்கிறா, பேசலை துர்கா தான் பேசியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் ஆவுடையப்பன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதனால் கொஞ்சம் வீணா கொஞ்சம் இனிமேல் சேஃப் ஆகிட்டாங்க. அதாவது சிங்கத்தை விட்டுட்டு ஆட்டை நோண்டிட்டு இருக்கிறியான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரியை வந்து திட்டிட்டு இருந்தாங்க. கடைசியில் இதனால என்ன லாபம்னு சொல்லிட்டு நம்மளோட இதனால துர்காவுக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு அகிலா கேட்கும்போது அதை பற்றி தான் இனிமேல் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஆவுடையப்பன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியலிங்க. நம்மளோட காளான் மந்திரவாதியை ரொம்ப நாள் கழிச்சு காட்ட போகிறாங்க இந்த வாரம். அதனால் ரெண்டு பேரும் எப்படியும் வழக்கம் போல் மோதிக்கு தான் போகிறாங்க. காளான் மந்திரவாதி இதோட ஒளிஞ்சிருவானா இல்லை உயிரோடு இருப்பானான்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.